நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது தீவிர அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தென்கிழக்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது மென்மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான காரணம் என்னன்னாக்கா அதற்கு எதிர்ப்பு என்பதே மிக குறைவாக தான் இருக்கிறது. லோ வெர்டிகல் விண்ட்ஷேர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது நம்ம தமிழாக்கம் பண்ணோம்னாக்கா செங்குத்தான காற்றின் திசையில ஏற்படக்கூடிய அந்த மாறுதல்கள் மற்றும் வேக மாறுபாடுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதை நான் வந்து சும்மா ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்காக சொல்கிறேன். பட் வெர்டிக்கல் விண்ட்ஷேர் வந்து இதை அஃபெக்ட் பண்ண போகிறது கிடையாது. அதனால அதை ஃபர்தர் இன்டென்சிஃபிகேஷனுக்கு கண்டிப்பாக இயற்கை வந்து கொண்டுட்டு போகும். ஸோ மென்மேலும் தீவிரமடையும். ஒரு டிப்ரெஷன் என்கிற படிநிலையை அடுத்த சில மணி நேரங்களிலேயே அது அடைந்துவிடும். இந்நேரமே அது வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டி இருக்கக்கூடும். இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் நாளை வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து வெளியாகலாம். அதன் பின்னர் அது வட வடமேற்கு திசையில் பயணித்து இலங்கையின் கிழக்கு கடலோர பகுதிகளை ஒட்டியே நகர முற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்பயே பார்த்தீங்கன்னாக்கா அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற மாவட்டங்களில் மிக கனத்த மழையெல்லாம் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருப்பதாக நமக்கு நண்பர்களின் வாயிலாக தகவல்கள் கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மழையானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கும் தொடரும்ங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இந்த சுழற்சியானது வடக்கு நோக்கி, அதாவது இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளை ஒட்டியே அது வந்து நகரப்போகிறது. அப்படியே அது வந்து வட வடமேற்கு திசையில் பயணிக்க பயணிக்க பார்த்தீங்கன்னா திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு சுற்றுவட்டார பகுதிகளில் மழை தீவிரமடையும். நாளைக்கு திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதன் பிறகு 28ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனத்த மழை பதிவாகும். இது தொடர்பாக எழுத்துப்பூர்வமான விரிவான ஒரு பதிவை கூட நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய வரலாற்றில் நிஷா புயலின் போது 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் 390 மில்லிமீட்டர், அப்ராக்சிமேட்டாக 39 சென்டிமீட்டர்னு சொல்லலாம். 389.8 மில்லிமீட்டர்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கான மழையானது பதிவாகி இருந்தது. இந்த முறை இந்த சுழற்சியால எந்த அளவிற்கு மழை கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்றைக்கு தேதி 26/11/2025. இப்போ இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இரவு 11 மணி ஆகுது. இப்போ நாளைக்கு மாலை அல்லது இரவு நேரத்தில் டெல்டாவினுடைய தெற்கு பகுதிகளில், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில், கோடியாக்கரை, வேதாரண்யம் மாதிரியான இடங்களில் மழை பதிவாக தொடங்கிவிடலாம். அதாவது சுழற்சி வடக்கு நோக்கி நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்வர்ஜென்ஸ் வந்து டெல்டாவிற்கும் ஷிஃப்ட் ஆகும். அதனால தான் நம்ம 28ஆம் தேதி வாக்கில் டெல்டாவின் கடலோர மாவட்டங்களான காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழை பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிபிலிட்டியை முன்வைக்கிறோம். சுழற்சியினுடைய நகர்வுகள் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும். அதனால அதை நம்ம தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருக்கிறோம். இது வந்து நார்மலாக இருக்கிற ஒரு சுழற்சி மாதிரி கிடையாது. நீங்கள் என்னுடைய காணொலிகளையும் என்னுடைய பதிவுகளையும் தொடர்ச்சியாக நீங்கள் பின்பற்றி கொண்டே வந்திருந்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிருக்கும். இந்த சுழற்சி பல ட்விஸ்ட்டுகளை கொடுத்து இது வந்து ஒன்றுமே பெரிய அளவில் பலன் வழங்காமல் போகக்கூடிய சுழற்சி என்கிற நிலையிலிருந்து, அதாவது மலாக்கா ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் சுழற்சி ஒன்று உருவானுச்சு இல்லையா, அதுதான் தீவிரமடைந்து புயலாக உருவெடுத்து அது வந்து இதை உறிஞ்சி எடுத்து அது பக்கம் இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எதிர்பார்ப்புகள் ஆரம்ப காலகட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி குமரிக்கடல் பகுதிகளில் அது சஸ்டெயின் ஆகி இப்போ வந்து பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தென்கிழக்கு இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய கடல் பரப்புல நிலை கொண்டிருக்கிறது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையில். இந்நேரம் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்திருக்கக்கூடும். ஏற்கனவே இது தொடர்பாக நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அது மென்மேலும் தீவிரமடையும். அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, இப்போ நம்ம பல்வேறு அடுக்குகள் இருக்கு வளிமண்டலத்தில். அந்த பல்வேறு அடுக்குகளில் இருக்கக்கூடிய நிறைய சுழற்சிகள் வந்து இதோட ஒன்றிணைய போகுது. ஸோ அந்த அளவிற்கான ஒரு ஆற்றல் மிக்க ஒரு சுழற்சி தான் இது. ஸோ அதனால இது வந்து கண்டிப்பாக தீவிரமடைஞ்சிரும். இப்போ வந்து ஒரு பகுதி நிலத்தோட இன்ட்ராக்ட் ஆகிறதுனால, அதாவது இலங்கையின் கடலோரத்தில் அது வந்து இன்ட்ராக்ட் ஆகிறதுனால அதற்கு தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அதே சமயம் திருகோணமலையை எட்டிய பிறகு அது ஒருவேளை வங்கக்கடல் பகுதிகளை எட்டிவிட்டது என்றால் அதற்கு எல்லா திசைகளிலிருந்தும் காற்றானது கிடைக்கும். மாய்ஸ்சர் அதுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ மாய்ஸ்சர் ஃபீட் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து தீவிரமடையக்கூடிய அந்த நேரம் என்பதும் மிக விரைவாக இருக்கும். அதன் பிறகு அது டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் 29ஆம் தேதி வாக்கில் நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவ்வாறாக அது நிலை கொள்கிற பட்சத்தில் அந்த நேரத்தில் அது எவ்வளவு நெருக்கத்தில் நம்முடைய கரைக்கு அருகில் இருக்குங்கிறத பொறுத்து, அது அடர்ந்த மழை மேகங்களை என்ன மாதிரி குவிக்குது அப்படிங்கிறத பொறுத்து திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்மளால் வந்து மறுக்க முடியாது. It depends. அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை நம்ம தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கு. அதனால தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை நீங்க பின்பற்றி கொள்ளுங்க, நம்முடைய பதிவுகளை நீங்க பின்பற்றி கொள்ளுங்க. அதன் பிறகு அது வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலேயே வடக்கு நோக்கி நகர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வானிலை சம்பந்தமான அனைத்து மாதிரிகளுமே அது வந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து காண்பித்து கொண்டிருக்கின்றன. தெற்கு ஆந்திரா வரையில இதன் தாக்கத்தினால மழை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அதன் வாயிலாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. பட் இது உறுதித்தன்மையான ஒரு விஷயமானு கேட்டீங்கன்னாக்கா, அதாவது இலங்கையினுடைய நிலப்பகுதிகளோட அது இன்ட்ராக்ட் ஆகி அதன் பிறகு கடல் பகுதிகளில் போய் அது மீண்டும் தீவிரமடைய இருக்கிறது. அதனால அது மீண்டும் தீவிரமடைய இருக்கிறது அல்லவா, அந்த நேரம் வரைக்கும் நம்ம வந்து காத்திருக்கணும். அந்த நேரத்தில் அதனுடைய டைரக்ஷன்ல ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கிற பட்சத்தில் இந்த மழை வாய்ப்புகள்லையும் சில பல மாறுதல்கள் இருக்க சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதனால தான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், நமக்கும் அந்த சுழற்சியின் மையப்பகுதிக்கும் இடையே ஆன அந்த தூரம் தான் இதை வந்து நிர்ணயிக்கும். இப்போதைக்கு வெதர் மாடல்ஸ் ரொம்ப நெருக்கத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு இருக்கிறதுனால ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வதற்கான நேரத்தை வழங்கக்கூடிய ஒரு நிர அடிப்படையிலான ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம், ஒரு சமிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லாம. ஸோ பாசிபிலிட்டி இருக்கு, அதனால தான் வந்து ரெட் அலர்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பட் தொடர்ந்து நம்ம சுழற்சியை கண்காணித்து கொண்டே இருக்கிறோம். அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளில் ஏற்படக்கூடிய சிறு மாறுதல்களை கூட நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணுவோம். அதனால நீங்கள் வந்து தினமுமே ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 15 நிமிடம் மேக்சிமம் நம்மளே பார்த்தீங்கன்னாக்கா காணொலிகளை 10 நிமிடத்திற்கு மேலே பதிவு பண்ணுறதை விரும்புறது கிடையாது. ஸோ முடிந்த வரைக்கும் ஒரு 10 அல்லது 15 நிமிடம் ஒதுக்கி இப்போ என்ன மாதிரியான வானிலை நிலவி கொண்டு இருக்கிறது, அந்த சுழற்சியினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக்கோங்க அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு. அது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அவ்வளோதான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். 28, 29ஆம் தேதிகளின் வாக்கில் டெல்டாவில் சில பல இடங்களில் மழையானது பதிவாகும், அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. அதன் பிறகு புதுச்சேரி, சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் ஒரு 24 ஹவர்ஸாவது நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதற்காக நீங்கள் காத்திருங்க. அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் அது தொடர்பான விஷயங்களை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் அந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் தளத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான, அவசியமான, முக்கியமான தகவல்களுடன் உங்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலான இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.